ஏரியா அக்ரோனமிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் கால் பண்ணீங்கன்னா களத்துக்கு போய் நேரடியாக அந்த விவசாயிட்ட இருந்து முழுமையாக போய் அவங்களை எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி அதற்கப்புறம் தான் அவங்களுக்கு நம்ம பிளான்ஸ் கொடுக்குங்கிறதே ஆரம்பிக்கிறோம். சயின்டிஃபிக்கலாக ஒரு பிளான்ஸுக்கு என்ன வேணும்? தலைச்சத்துன்னு சொல்லுவோம், மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த நியூட்ரிஷனை நம்ம எப்படி நேச்சுரலாக கொடுக்குறது, அதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஷயம்தான் திரிசக்தி ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஜென்ரலாக விவசாயிகள் மத்தியில் திருச்சி நிறுவனம் இல்லை விராலிமலை நர்சரி அப்படின்னா அது ஏர்லி பேர்ட் அப்படிங்கிற ஒரு மீனிங் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த கான்செப்டை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக பல இடங்களில். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுதான் எங்களுக்கான லோகோ, இதுதான் விவசாய தீர்வகம் ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன். இவங்க தான் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ரோச் பண்ணுறது எங்கள் நிறுவனத்தை சேர்ந்த ஏரியா அக்ரோனமிஸ்டாங்கிற வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடிஷனல் பேர் நீங்களும் விசிட் பண்ணுங்கள். ஒரு பயணங்கிறது நம்ம திரும்ப திரும்ப அதை தான் சொல்லுவோம். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் பழ விவசாயத்தை நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணால் மட்டும்தான் தேர்ட் இயர்லேருந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த நாலு லட்சம் அஞ்சு லட்சங்கிறத அச்சீவ் பண்ண முடியும். ஒரு நிறுவனமும் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்யணும். விவசாய பெருமக்களும் அவங்க சைடில் இருக்கக்கூடிய விவசாயங்கள் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படும் பொழுது அது ஒரு வெற்றிகரமான விவசாயமாக மாறும். அதை நோக்கி தான் நம்ம முன்னிட்டு வந்துட்டு இருக்கோம். விவசாயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா மூணு கேள்விகளுக்கு சரியான ஒரு தீர்வு இருந்துச்சு அப்படின்னா நம்ம விவசாயத்தை லாபகரமாக ஏற்றிடலாம்.
ம்
ஒன்று, என்ன விவசாயம் செய்ய போகிறோம், அதை எப்படி விவசாயம் செய்ய போகிறோம், எங்கே விற்பனை செய்ய போகிறோம்.
ஓகே.
இந்த மூணுக்கும் சரியான தீர்வு நம்ம கையில் இருந்துச்சுன்னா விவசாயத்தில் ஜெயிச்சிடலாம்.
ம்
இதற்கான அடிப்படையாக தான் நம்ம ஃபஸ்ட்டு என்ன விவசாயம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு பிளான் நர்சரியாக புது புது ரகங்களை தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
ம் ம்
ஸோ ஆரம்பத்தில் நம்ம ஒரு ஏர்லி பேர்டு பிளான் நர்சரியாக பழச்செடிகள் புது புது ரகங்களுக்கு கொடுத்தாலும் அந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு மட்டும் ஒரு லாபம் ஈட்ட முடியுமா அப்படின்னா இல்லை. விவசாயிங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களையும் நம்ம தே தீர்வுகளை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இங்கே இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஏர்லி பேர்ட் பிளான் நர்சரி அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு ஏர்லி பேர்டு விவசாய தீர்வகமாக மாறி வித் அக்ரோனமிஸ்ட் கூட சேர்ந்து நம்ம விவசாயிங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தீர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அக்ரி சொல்யூஷன் நிறுவனமாக இன்னைக்கு மாறி இருக்கோம்.
ஸோ அவங்களும் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்ககிட்டயும் பேசிட்டு வந்துடலாம்.
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி எல்லா அக்ரோனமிஸ்ட்டும் இருக்காங்க. விவசாயிகள் மத்தியில் அவங்க தான் வந்து பழகுறவங்க. ஸோ நிறைய ஃபார்மர் பார்ப்பாங்க, ஃபீல்டை விசிட் பண்ணுவாங்க. ஜென்ரலாக விவசாயிகள் மத்தியில் இருக்கிற சந்தேகங்களும் அதற்கான பதிலும் வந்து இப்போ சொல்ல போகிறாங்க. ஸோ நிறைய கொஸ்டின் இருக்கும். எப்படி சார் நம்ம இதை பார்க்க போகிறோம்?
ஸோ இப்போ நம்ம நிறுவனம் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, எங்கள் ஏரியா கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸு கால் பண்ணிங்கன்னா இவங்களே நேரடியாக களத்துக்கு போயிடுறாங்க.
ம்
களத்துக்கு போய் நேரடியாக அந்த விவசாயிட்ட இருந்து நம்முடைய ஏரியா கவுன்சிலே சாயில் அண்ட் வாட்டர் அந்த ஸ்பாட்லேயே வச்சு பண்ணி அதை பேஸ் பண்ணி அவங்க என்ன விவசாயம் பண்ணணும், எது அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், எந்த பழச்செடி, எந்த ரகங்கள், அதனுடைய முதலீடு எந்த அளவுக்கு இருக்கும், என்ன மாதிரி செலவுகள் இருக்கும், என்ன மாதிரி இன்கம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
ஏன்னா இது வரைக்கும் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா பல வீடியோக்களை பார்த்து பல நேரங்களில் வந்து விவசாய பெருமக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
ம்
ஒரு சாத்துக்குடியை வச்சுட்டு ஃபஸ்ட் இயர் முடிஞ்ச ஒட்டியே ஈல்டு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பழ விவசாயம் அப்படிங்கிறது அதற்கான கால அளவு கரெக்டாக இருக்கணும். எந்த பழச்செடி எப்போ ஈல்டு மெச்சூர்டாங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா?
ம்
இந்த மாதிரி முழுமையாக போய் அவங்களை எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி அதற்கப்புறம் தான் அவங்களுக்கு நம்ம பிளான்ஸ் கொடுக்குங்கிறதே ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
ஸோ இதில் பல சிக்கல்கள் இன்றைக்கி ஃபேஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய ராங் ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை தவறான தகவல் போய் சேர்றதன் மூலமும் பல நேரங்களில் விவசாயிகள் தவறான புரிதல் மூலமும் விவசாயம் பண்ணுறாங்க.
ம்
இதை நம்ம பேசுகிறத விடவும் களத்தில் நேரடியாக போய் விவசாயிகளோட தொடர்பில் இருக்கக்கூடிய நம்ம ஏரியா நியூஸ் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லும் போது அது விவசாயிகளுக்கும் ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும்.
ம்
வாங்க நம்ம ஏரியா நியூஸ் நேரடியாக பேசலாம்.
சரிங்க சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜென்ரலாக என்னென்ன மாதிரியான தவறான புரிதல் அப்படின்றத பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகளுடைய தவறான புரிதல் அதிகமாக எது சார் இருக்குது?
நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்மர் நம்மளுக்கு கால் பண்ண உடனே எங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பிளான்ஸ், ஃப்ரூட் பிளான்ஸ் வேணும்னு கேட்குறாங்க.
ஓகே.
அப்படி அவங்க என்கொயரி பண்ணதை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து பார்த்தோம்னாக்கா ஃபார்மர் ஃபீல்டுக்கு போயிட்டு மண் சாயிலோடைய கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, அதில் உப்பு இருக்கா சுண்ணாம்பு இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்ம மேனுவலாக ஒரு விஷுவல் அப்சர்வேஷன் கண்ணில் பார்க்குற மூலியமாக பார்த்துக்கிறோங்க சார். ப்ளஸ் நம்ம தண்ணியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா டிடிஎஸ் வேல்யூ என்ன இருக்குது, இசி வேல்யூ என்ன இருக்குது அப்படின்றத நம்மளுடைய டிடிஎஸ் செக்கிங் மீட்டர் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க சார்.
ம்
அப்படி பார்த்துருக்கும் போது நம்ம ஈசி வேல்யூ எல்லாமே நம்ம நார்மல் பர்சன்டேஜுக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம அந்த அவங்க கேட்குற பிளான்ஸ் இருந்தது அப்படின்னா ரெஃபர் பண்ண போகிறோங்க சார்.
ஓகே.
சப்போஸ் இல்லை நம்மளுக்கு ஈசி வேல்யூ வந்து ஒரு ஒரு டூ பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது, டிடிஎஸ் வேல்யூ வந்து ஒரு டூ தௌசண்ட் மேலே இருக்குன்றப்போ அப்போ அந்த சாயிலில் வந்து உப்பு கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குங்க சார்.
ம்
அந்த சால்ட்டு கண்டென்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா சாயிலில் வந்து நம்ம இரிகேட் பண்ணும்போது ஒரு சால்ட்டு ஒரு ஃபில்ட்ரு மாதிரி ப படிஞ்சிடும் சார், மண்ணில் படிஞ்சிடும். இது நம்ம ஃபார்மர்கிட்ட பேசுகிறோம், இதனால் வந்து ஃபெர்டிலைசர்ஸ் வந்து சரியாக உள்ளே போகாது, மேலேயே படிவமாக படிஞ்சுக்கும், பிளான்ட் வந்து எடுத்துக்காது. இது இப்படியே பண்ண பண்ண ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறமா அந்த மண்ணே வந்து ஒரு மலட்டு தன்மை ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருதுங்க சார்.
ஓகே.
இது நம்ம ஃபார்மர்ஸ்கிட்ட பேசும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை பக்கத்தில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, அவங்களுக்கும் நல்ல ஒரு ஈல்டு வருது, அவங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நாங்களுமே காலங்காலமாக இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்களும் அந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் எதிர்கொள்ளலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார். இது வந்து இது வந்து நம்ம எப்படி அவங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுறது? ஏன்னா இது நம்மளுக்கு வந்து இன்னைக்கு இப்போ நம்மளுக்கு சால்ட்டு நம்ம வாட்டர் இரிகேட் பண்ணுறது மூலியமா நாளைக்கே இந்த இம்பாக்ட் வந்து நடக்காதுங்க சார். மண் மலட்டாகுது அப்படின்றது மலட்டு மலட்டு தனிமை ஆகக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மினிமம் ஒரு டென் இயர்ஸாக அது ஆகுங்க சார்.
ஓகே.
அதை ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து வாட்டர் கண்டிஷன் வந்து அப்ளை பண்ண சொல்கிறோம். இது வந்து ஃபார்மர்ஸ் வந்து ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் வந்து நம்ம முன்னாடி இருந்தே கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு இம்பாக்ட்டும் தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஈஸியான மெத்தடாக ஒரு மெத்தனமாக எடுத்துக்கிறாங்க சார்.
ஓகே.
கண்டிப்பாக.
ம்
அதாவது இது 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 எப்படின்னு கேட்டிங்கன்னா சார்,
இது எப்படிங்க சார் சரி பண்ணுறது?
ம்
அதாவது நம்ம தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, இந்த சும்மா இருந்த சங்க ஊதிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல.
ம் ம்
பொதுவாக பார்த்தீங்கன்னா மண் எப்பொழுதுமே எல்லாருக்கும் மேல் மண் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெர்டைல் சாயில் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
பட் நீங்கள் டெப்த்து போக போக அடுக்குகள்னு சொல்லுவோம், மண் அடுக்குகள்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
இப்போ கீழே நீங்கள் ஒரு டூ ஃபீட்லேயே கூட சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு தன்மை உள்ள சாயில் இருக்கும், இல்லை ஒரு த்ரீ ஃபீட்டில் இருக்கலாம், ஃபோர் ஃபீட்டில் இருக்கலாம்.
சரி. ம்.
இந்த மாதிரி நீங்கள் ஆழம் போக போக வேறு வேறு அடுக்கில் வேறு வேறு மாதிரியான சாயில் அமைப்பு இருக்கும் சார்.
ம்.
இப்போ தண்ணி அப்படிங்கிறது ஒரு காலத்து எப்படி இருந்துச்சு, நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின்ஃபெட் இரிகேஷன் பண்ணோம், இல்லை நம்ம கிணறு அந்த இரிகேஷன் பண்ணோம்.
ம். ம்.
பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு போருங்கிறது ஜென்ரலாக பார்த்தோம்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டில் ஆரம்பித்து ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டோம்.
ம்.
இப்போ அவ்வளோ ஆழத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் தண்ணி எடுக்கும் பொழுது இந்த மழை தண்ணி தான் ஊடுருவி கீழே போகுது இல்லையா?
சரி.
அப்போ பல அடுக்குகளில் இருக்கக்கூடிய அந்த சாயில் அமைப்பை தாண்டி அந்த தண்ணி போகும்போது உதாரணமாக நம்ம சால்ட்டுன்னு என்ன சொல்கிறோம் அப்படின்னா மெக்னீசியம் கார்பனேட்னு சொல்லுவோம், கால்சியம் கார்பனேட்னு சொல்லுவோம், சோடியம் குளோரைட், இந்த மாதிரியான விஷயங்களும் அந்த தண்ணியில் சேர்ந்துருக்குது.
ம். ம்.
ஆழம் போக போக வரக்கூடிய தண்ணியின் தரம் அப்படிங்கிறது பொதுவாக குறைவாக இருக்கும்.
ம்.
இப்போ என்ன நம்ம என்ன புரிஞ்சுக்க மாட்டோம் அப்படின்னா, இந்த தண்ணியை கொண்டு வந்து நீங்கள் நல்ல வளமான இருக்கிற சாயில நீங்கள் இரிகேஷன் பண்ணால் கூட நாளடைவில் அந்த மண்ணுங்கிறது மலடாக மாறிடும்.
ம். ஓ.
அப்போ நான் இஷ்யூவை ஃபேஸ் பண்ணி நான் வந்து மழை ஆனதுக்கப்புறம் மாத்திரைங்கிறது வேறு, அது ரொம்ப சேலஞ்சானது.
ம். ம்.
அதனால தான் என்ன சொல்கிறோம், நீங்கள் சாய் வாட்டரை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஈசி வேல்யூ டிடிஎஸ் வேல்யூ அதிகமாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதுக்கு சரி பண்ணிவிட்டு தென் விவசாயிகள் வரதான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அதுக்கும் தேவையான சொல்யூஷன் நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வாட்டர் ஸ்டடி பண்ணுறோம், அதோட டிடிஎஸ் அளவு என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதுக்கு தேவையான டெக்னாலஜிஸ் இல்லை என்ன சிக்கல் அப்படின்னா இன்றைக்கி வாட்டர் கண்டிஷனர், வாட்டர் சாஃப்ட்னருங்கிற போல் இந்தியாவில் ஒரு பத்துக்கு மேலே டெக்னாலஜிஸ் இருக்குது.
ஓ.
அந்த பத்து டெக்னாலஜியுமே சூட்டபிள் தானா, அது எல்லாமே வந்து விவசாயிங்களுக்கு உண்மையிலேயுமே அது வந்து குவாலிட்டி வைஸ் பெட்டர் சொல்யூஷன் கொடுக்கக்கூடியதானே இல்லை.
ம்.
சிலர் வந்து வணிக ரீதியாக சும்மா ஒரு சின்ன ஒரு மேக்னெட்டை வச்சு கூட வாட்டர் கண்டிஷன் சொல்லிடுறாங்க. அப்படி கிடையாது.
ஓ. ம்.
அதுக்கும் ப்ராப்பரான டெக்னாலஜிஸ் இருக்குது. அதில் பெஸ்ட் டெக்னாலஜி வித் பெட்டர் ப்ரைஸிங்கில் நம்ம வாட்டர் கண்டிஷன் சேர்த்து தான் கொடுக்குறோம். ப்ளஸ் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, நம்முடைய வாட்டருடைய டிடிஎஸ் அளவை பொறுத்து நம்ம வெரைட்டி சூஸ் பண்ணோம் இல்லை கிராப்பை சூஸ் பண்ணோம்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். பட் நம்ம நீங்கள் சொல்கிற நீங்கள் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் அதுதான் இல்லையா? பொதுவாக என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு கிராப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. சாத்துக்குடினா சாத்துக்குடி தான் பண்ணி நிற்கிறாங்க, இல்லைன்னா ஜாக் ஃப்ரூட்னு சொல்லி வர்றாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள் உங்கள் சாயில் அண்டு வாட்டர். நம்ம குழந்தை மாதிரி தான் அதுவும் இல்லையா?
ம்.
அதுக்கு என்ன வருமோ அதுக்கு என்ன எபிலிட்டி இருக்கோ அதை நோக்கி நம்ம அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பெட்டர் ஃபியூச்சர் கிடைக்கும். அதே மாதிரி தான் பிளான்ஸ் அப்படிங்கிறதுமே, சாயில் வாட்டர் அப்படிங்கிறதுமே.
ம்.
இப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். It's not that only நல்ல ஃபெர்டைல் சாயில் மட்டும்தான் பழ விவசாயம் பண்ண முடியும்னு கிடையாது சார்.
ஓகே.
ஈவன் ரெண்டாயிரம் டிடிஎஸ் அளவு இருக்கக்கூடிய மூவாயிரம் இருக்கக்கூடிய சாயிலையும் கூட பழ விவசாயம் பண்ணலாம். பட் அதுக்கு சூட்டபுள் வேறு கிராப்ஸ் இருக்குது, அதுவும் நல்ல எக்கனாமிக்கல் வேலை இருக்கக்கூடிய கிராப்ஸ் தான். நம்ம வச்சிருக்க எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி minimum four to five lakhs income இருந்தால் மட்டும் தான் அந்த வெரைட்டியை நம்ம எடுத்துகிட்டு வரோம், பல செடிகளை கொண்டு வர்றோம்.
சரி. ம்.
அப்போ விவசாயிகள் புரிஞ்சிக்க வேண்டியது, எங்கேயோ யாரோ ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் விவசாயத்தை பண்ணி ஜெயிச்சிட்டாருங்கிறக்காண்டி அதை நோக்கி போகாமல் நம்ம மண் என்ன, நம்ம தண்ணி என்ன, நம்ம என்ன கிளைமேட் சொல்ல இருக்கோம், நம்மளால இன்னும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த கான்செப்டை புரிஞ்சு அதுக்கு தேவையான சூட்டபிளான வெரைட்டியை பண்ணினாலும் ஜெயிச்சிடலாம். அதை நோக்கி தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுதான் நம்ம ஏரியா கொஞ்சம் போய் புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சிரமமான விஷயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க சில நேரங்களில் மைண்ட் ஃபிக்ஸடாக இருக்காங்க.
ம்
அதை மாற்றி நம்ம ஓரளவு புரிய வச்சு இன்றைக்கி புது புது விஷயங்களை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே, அடுத்த கொஸ்டின் சார்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வாட்டர் சாயிலை பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செடி. இப்போ செடியை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக செடியாக பார்த்து சீக்கிரமாக நமக்கு ஈல்டு வர மாதிரி வைக்கணும். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ரேட்டுக்கு பயந்துன்னு ஒட்டு செடியை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிட்டு விதை செடியில் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. நம்ம இதை மரபணு செடின்னு நினச்சிக்கிட்டு ஈல்டு வருமா வராதுன்ற மாதிரி போயிடுறாங்க சார். அது ஒரு தாட்டு.
இல்லை, உண்மைதான் உண்மைதான். அதாவது பொதுவாக வந்து விவசாயிகள் மத்தியில் பலவிதமான கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யுது. பல விவசாயம் வரும்போது இந்த ஒட்டுங்கிறது ஒரு ப்ராபகேஷன் மெத்தட்னு சொல்லுவோம்.
மெத்தட்
அந்த பழச்செடியை உருவாக்கக்கூடிய மெத்தட், அவ்வளோதான் அது. பட் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா ஜென்ரலாகவே ஒட்டு இல்லை ஹைப்ரிட்டு, மரபணு மாற்றம், இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு இந்த அரண்டவங்க கண்ணுக்கு இரண்டு தான் பெயின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. விவசாய பெருமக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, பல விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அது நம்ம கொடுக்குறதுக்காண்டி சொல்லலை, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவுக்குள்ளே எந்த வித மரபணு மாற்றம் செய்யப்பட்ட எந்த ரகமும் இந்தியாவுக்குள்ளே கிடையாது. அதை பற்றி எந்த உரியும் தேவை கிடையாது. இது எல்லாமே ஒட்டு. ஒரு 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 இப்போ பங்கனப்பள்ளின்னு ஒரு மேங்கோ சொல்கிறோம். அந்த மேங்கோவை நீங்கள் திரும்ப அதே பங்கனப்பள்ளி ரகமாக உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் விதையை போட்டால் உருவாகாது. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கோங்க. இதில் பெரிய ஏமாற்றம் அடைகிறாங்க பல விவசாயிகள். ஈல்டு லேட்டாக வரங்கிறலாம் ரெண்டாவது. ஃபஸ்ட்டு ஆறு வருஷம் கழிச்சு வர்ற திரும்ப பங்கனப்பள்ளி தான் வருமானம் அது நமக்கு தெரியாது. ஏன்னா அது என்ன மாதிரியான கிராஸ் பாலினேஷன் நடந்திருக்கு, என்ன விதமான விதைகள் என்ன மரபணு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது, ஜீன் இருக்குங்கிறது தெரியாது. ஏன் ஒட்டு கண்ணு வைக்க சொல்கிறோம் அப்படின்னா அந்த பங்க மெச்சூர்டான ஒரு பங்கனப்பள்ளியில் இருக்கக்கூடிய கிளையை எடுத்து நீங்கள் விதைச்செடியோட இணைச்சிக்கிற மூலம் ரகத்தை உறுதிப்படுத்துறோம். திரும்ப வரக்கூடிய பழமும் அது பங்கனப்பள்ளியாக இருக்கும். திரும்ப வரக்கூடிய ஒரு ஜாக் ஃப்ரூட்டு அதே வியட்நாம் சூப்பர்லியாக இருக்கும், வியட்நாம் ரெட்டாக இருக்கும், நாவல்னா அந்த நம்ம சொல்லக்கூடிய ரகமாக இருக்கும். இதனால தான் ஒட்டு கட்டுறமே ஒழிய இது ஈல்டு சீக்கிரம் வருது லேட்டாக வருது அதெல்லாம் கிடையாது. அது நமக்கு கிடைச்ச ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட், அவ்வளோதான். ஒரு ஒட்டுக்கன்ற வைக்கிறது மூலம் நமக்கு ஈல்டு சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகும். ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் நம்ம ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்ல வரோம். அது ரகத்தை பொறுத்தது, எந்த பழச்செடிங்கிற பொறுத்தது. மற்றபடி ஒட்டு அப்படிங்கிற ஒரு ப்ராபகேஷன் மெத்தட் மாதிரி பல மெத்தட்ஸ் இருக்குது. அதில் இன்னைக்கு டாமினண்டாக இருக்கக்கூடியது ஒட்டுங்கிற விஷயம் தான். அதனால் இதில் மரபணு மாற்றம் அந்த மாதிரி எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. தைரியமாக ஒட்டுக்கன்றுகள் இல்லை மற்ற ப்ராபகேஷன் மெத்தடில் உருவாக்கின கன்றுகளை தாராளமாக பயிர் செய்யலாம்.
ஓகே சார், அடுத்து சார்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உரம் மேலாண்மை சார். உரம் மேலாண்மை பொறுத்த வரையும் அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு விவசாயம் பண்ணியிருப்பாங்க, நெல்லோ கடலையோ உளுந்தோ போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன உரம் கொடுக்குறோமோ அதே தான் பல பயிர்களுக்கும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பல பயிர்களுக்கு உண்மையான என்ன உரங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத அவங்க வந்து பார்க்கறது கிடையாது. அதே டிஏபி யூரியா இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெஸ்ட்டு, அதாவது பூச்சி மேலாண்மை நோய் மேலாண்மையை பொறுத்த வரையும் அதோட துவக்கத்திலே அதுக்கு வந்து நம்ம வந்து மருந்தடித்து அதுக்கு வந்து ரெக்கவரி கொடுக்கணும். ஆனால் அதை செய்யறதில்ல, அது வந்து வளர விடுறாங்க. வளர விட்டு ரொம்ப சிவியரான கண்டிஷனில் அதுக்கப்புறம் கெமிக்கலுக்கு போகிறது, அது ரெக்கவரி பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கெமிக்கல் மூலமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க பல விவசாயம். இப்போ ஒளிர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு பக்கம் வந்து ஆர்கானிக் முறையில் வந்து இயற்கை முறை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இதுக்கு ஒன்று, பூ எடுக்கிறதுக்கு, காய் பெருக்கிறதுக்கு, எல்லா விதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தமிலம், பஞ்சகவ்யா, தசகவ்யா இந்த மாதிரியே வந்து எல்லா ஸ்டேஜுக்கும் ஒரே மாதிரியா வந்து நம்ம வந்து மருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து நம்ம விவசாயிகள் வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இப்போ பூ எடுக்கிற பருவத்தில் என்ன மாதிரியா ஆர்கானிக்கில் கொடுக்கணும், இதே மாதிரி காய் பெருக்கிற டயத்தில் என்ன மாதிரி கொடுக்கணும், பூ கொட்டுற டயத்தில் என்ன மாதிரி கொடுக்கணும், அப்புறம் மெச்சூரான ஸ்டேஜில் எந்த மாதிரி கொடுக்குறது, குவாலிட்டிக்கான ஒரு பழம் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் தான் அது ஒரு நல்ல மார்க்கெட் விலை போகும். அப்போ வந்து என்ன மாதிரி நம்ம வந்து ஆர்கானிக்கில் உரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம இயற்கை மூலம் நிறையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
கண்டிப்பாக. அதாவது இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ பேசல் ஃபெர்டிலைசர்னு சொல்லுவோம். யூரியா டிஏபிக்கு நம்ம காலங்காலமாக யூஸ் பண்ணிருக்கோம். அந்த காலத்துலேருந்தே நம்ம நெல்லுக்காக இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணியிருக்கோம். பட் ஆக்சுவலாக நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா அது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறத தாண்டி பொதுவாகவே நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது பிஹெச்னு சொல்லுவோம், காரமிலத்தன்மை. காரமிலத்தன்மையில் காரத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய மண் தான் நமக்கு அதிகம். நீங்கள் அந்த வேல்யூ எடுத்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு எபவ் தான் இருக்கும். Seven point five, eight, eight point five இந்த மாதிரி அதிக காரத்தன்மை இருக்கக்கூடிய சாயில் தான் அதிகம். இந்த மாதிரி காரத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய சாயில் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணவே கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா யூரியா டிஏபிலாம் காரத்தன்மை இன்னும் அதிகமாகும்.
ம்
இப்போ என்ன ஆகும் அப்படின்னா பிளான்ட்ஸு நியூட்ரிஷன் அப்சர்வ் பண்ணுறதுங்கிறது குறைஞ்சி போயிடும்.
ஓகே.
ஸோ பிளானோட வளர்ச்சி பாதிக்கும், நாளில் மண்ணு மழலாக போயிடும்.
ம் ம்
ஸோ இதை தெரியாமல் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, அது மற்ற அக்ரி கிராப்பில் ஓரளவு அவங்களால அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியுது.
ம்
அண்ட் அதே மாதிரி இன்னொரு சைடு நம்ம பார்க்கும்போது அப்படின்னா ஆர்கானிக் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். பட் அதில் நம்ம ப்ராப்பராக டீட்டெயிலாக ஒர்க் பண்ணி அந்த ஆர்கானிக்கை கொண்டு போகிறோமா அப்படின்னா அதில் விவசாயிகள் இன்னும் முன்னு நம்ம முன்னெடுத்து கொண்டு போக வேண்டியது தேவைகள் இருக்குது.
ம்
அதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஷயந்தான் த்ரிசக்தி ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டில் நம்ம சயின்டிஃபிக்கலாக என்ன வேணுங்கிறத நம்ம நேச்சுரல் சோர்ஸாக கொடுக்குறோம். இதுதான் இது இது ஒரு advanced and scientifical method of ஆர்கானிக்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஓகே.
அதாவது நியூட்ரிஷன் is nutrition. அது நீங்கள் ஆர்கானிக் இன்ஆர்கானிக்கிறத கன்ஃபியூஸ் ஆகிக்காம ஒரு சயின்டிஃபிக்கலாக ஒரு பிளான்ஸுக்கு என்ன வேணும், மேஜர் நியூட்ரிஷன் வேணும்.
ம்
தலைச்சத்துன்னு சொல்லுவோம், மணிச்சத்து, சாம்பல் சத்து, அப்புறம் செகண்டரி நியூட்ரிஷன், அப்புறம் மைக்ரோ நியூட்ரிஷன். இந்த நியூட்ரிஷனை நம்ம எப்படி நேச்சுரலாக கொடுக்குறது, இதில் தான் சேலஞ்சஸ் இருக்குது. இதை நம்ம இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அனைத்து விதமான நியூட்ரிஷனை நேச்சுரல் சோர்ஸாக கொடுக்குறதுங்கிறது மட்டும் கிடையாது, அதை கிளைம் பண்ணுறது மட்டும் கிடையாது, இதுக்கு தேவையான சர்டிஃபிகேஷன் நம்ம வாங்கிட்டோம். ஆர்கானிக் சர்டிஃபைடு ப்ராடக்டாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்படி தெளிவாக நம்ம புரிஞ்சு பயிர் வளர்ச்சி ஊக்கி இப்போ நம்ம ஏரியாவுக்கு சொன்ன மாதிரி இப்போ ஜீவாமிர்தங்கிறது நம்ம வேண்டாங்கிறது நம்மளுடைய விவாதம் கிடையாதுங்க. அதுவும் வேணுங்கிறது தான், எல்லாமே வேணும். இங்கே ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கிகளும் தேவைப்படுது. பெஸ்ட் அண்ட் டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ப்ராப்பரான ஹெர்பல் பேஸ்டு இல்லை இப்போ புது டெக்னாலஜி பல உள்ள வந்திருக்கு. நம்ம ஆர்கானிக்லேயுமே புது புது டெக்னாலஜி வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அதெல்லாம் எது ரிசல்ட் ஓரியன்ட், அது எப்படி எல்லாத்தையும் இன்க்ளூசிவாக உள்ளே கொண்டு வந்து ஒரு பெஸ்ட் ஃபார்மிங் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம த்ரீ சக்தி ஆரோக்கியம் முன்னெடுத்திருக்கோம். இப்போ இந்த கான்செப்டில் Nutrition management, pest management, disease management, இது எல்லாத்தையுமே through the natural sources, organic சோர்சஸாக வேறு வித டெக்னாலஜியில் நம்ம ப்ராடக்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி விவசாயிகள் மத்தியில் நல்ல ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
Not only for our எங்களுடைய கிராப்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இப்போ நார்மல் அக்ரிகல்ச்சர் கிராப்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற வெஜிடபிள் ஃபார்மிங் எல்லாத்துக்குமே நம்ம ஏரியாவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை இதுதான் அடுத்த கட்ட ஒரு ஆர்கானிக் விவசாயமாக நம்ம முன்னெடுத்து கொண்டு போக போகிறோம். ஸோ இதை விவசாய பெருமக்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் நீங்கள் எல் இது விவசாயம் அப்படிங்கிறது ஒரு வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். ஒரு தனிப்பட்ட ஒரு விவசாயம் மட்டுமே நினச்சி விவசாயத்தில் வெற்றி அடைஞ்சிட முடியாது, இல்லை ஒரு நிறுவனம் மட்டுமே அதை செஞ்சிட முடியாது. இது ஒரு ஒன்றிணைத்து வளர்க்கணும். நம்ம கான்செப்டே அதுதான்.
ஓகே.
எங்கள் ஒரு நிறுவனமும் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்யணும். விவசாய பெருமக்களும் அவங்க சைடில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படும் பொழுது அது ஒரு வெற்றிகரமான விவசாயமாக மாறும். அதை நோக்கி தான் நம்ம முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம்.
இப்போ அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, விவசாயிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ரகங்கள் பல ரகங்கள் வைக்கணும் முடிவு பண்ணும்போது தவறான வழிகாட்டுதல்னால விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய பழைய ரகங்களை வந்து தேர்ந்தெடுத்து வச்சிடுறாங்க.
இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா ரெட் டைமண்ட் கோவான்றது இப்போ புதுசாக வந்திருக்கு மார்க்கெட்டில்.
சரி. ம்
இது போல் தாய்வான் பிங்க்ன்றது பழைய வெரைட்டி சார், ஒரு எயிட் இயர்ஸ் முன்னாடி அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன்.
ம்
அதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணி அது ரேட்டு விலை கம்மியாக கிடைக்கிது, ரேட் இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு சார். இதை நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுற என்ன பண்ணுறாங்கன்னா அதை கம்மியாக வச்சுட்டும் இப்போ மாற்றி கொடுத்துறாங்க சார். அதையே ரகம் மாற்றி கொடுத்துறாங்க.
ரகங்களை மாற்றி கொடுத்துறாங்க. அதாவது எல்லாமே நடக்குது சார். அதாவது பல விவசாயம்னாவே லாபங்கிற நோக்கத்தில் உள்ளே வந்துடக்கூடாது, அப்படி கிடையாது.
ம்
எல்லாத்துலேயும் சிக்கல் இருக்க மாதிரி பழ விவசாயத்துலேயும் சிக்கல் இருக்குது.
ம்
இப்போ பழ விவசாயத்தில் நம்ம சொன்ன திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் தெளிவாக ஒரே விஷயம்தான்.
ம்
பழ செடிகளை தெ தெளிவாக சூஸ் பண்ணுங்கள். அதில் எந்த ரகம் இன்றைக்கி நிலைமைக்கு உங்களால் பயிர் பண்ணால் அடுத்த அஞ்சு வருஷ வருஷத்துக்கு உங்களால் லாபம் பெற முடியுமோ அந்த ரகங்களை கரெக்டாக சூஸ் பண்ணணும்.
ம்
முக்கியமாக நர்சரி அப்படிங்கிறது பிளான்ட்ஸை கொடுக்கறதோட அவங்களுக்கும் உங்களுக்கான தொடர்பு முடிஞ்சிருது. அதுதான் உங்களுடைய மேக்ஸிமம் டார்கெட். உங்களிடம் ஏதாவது விஷயங்களை சொல்லி பிளான்ட்டை கொடுக்குறதான் டார்கெட்.
ம்
பட் எங்களுக்கு அதுதான் துவக்கம். எங்கள் ஏலிபடு விவசாய தீர்வத்தை பொறுத்த வரைக்கும் உங்களிடம் பிளான்ட்ஸை நாங்கள் கொடுக்குறோங்கிறது தான் உங்களுக்கும், அதாவது விவசாய பெருமக்களுக்கும் எங்கள் நிறுவனத்துக்குமான அடுத்த பத்து வருட தொடர்ச்சியான ரிலேஷன்ஷிப்புக்கான ஒரு துவக்கமாக தான் நாங்கள் கன்றுகளை இருக்கோம். அதுலேருந்து நம்ம படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரையும் சரியாக பண்ணால் மட்டும்தான் ஃபைனலாக அறுவடை நோக்கி நம்ம கொண்டு போக முடியும். ஸோ விவசாய பெருமக்கள் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எதை நேரடியாக போய் விசிட் பண்ணுங்கள், விஷயங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஓகே சார், ஃபைனலாக வந்து என்ன கொஸ்டின் சார்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா, அடுத்தபடியாக நான் இப்போ ஒரு ஏரியா கிராம்ஸாக நான் ஒரு ஃபார்மருக்கு கால் பண்ணுறேன். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி உங்கள்கிட்ட பிளான்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இது என்ன, நம்ம ஆல்ரெடி கமிட்மெண்ட் இல்லை, நம்ம பில்ஸ் எல்லாம் செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அவங்களுடைய பேரில் எந்த விதமான பில்ஸு கமிட்மெண்ட் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா நேரடியாக ஃபார்முக்கு விசிட் பண்ணுவோம். விசிட் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் பிளான்ஸ் வாங்கியிருக்காங்க. வாங்கினதில் பார்த்தீங்கன்னா அபவுட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ஸ் தான் ரிமைன் ஆகி நிற்கிது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது என்னன்ற பேரில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா திருச்சி நர்சரி, திருச்சிலேருந்து இருக்கக்கூடிய நிறுவனத்துல தான் அவங்க எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் கமிட்மெண்ட்டில் பிளான்ஸ் கொடுக்குறாங்க சார்.
இல்லை, இது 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 இருக்கக்கூடியது தான். இது ஜென்ரலாகவே எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், பொதுவாகவே இருக்கிறதா.
அதை பொதுவாக நினச்சிக்கிறாங்க திருச்சினாலே.
அதில் நம்மளும் இன்றைக்கி அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம புது ரகங்களை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தும் போது பல புது ரகங்களுக்கு நம்ம தான் முத முத கொண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
பட் இது இன்றைக்கி அது ஒரு பழ விவசாயங்கிறதும் இந்த புது ரகங்களுங்கிறதும் விவசாயிகள் மத்தியில் போய் சேர்ந்துருக்குது.
ம். ம்.
இது ஒரு லாபகரமான விவசாயங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை நோக்கி பல காம்படிஷன் வரதான் செய்யும். அதை வரவேற்கிறோம். ஒரு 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 தரமான ஒரு காம்படிஷனை ஈக்குவலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வரவேற்கிறோம், அது சிக்கல் கிடையாது. பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு செவன் எயிட் இயர்ஸாக தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு இருக்கோம், இதை பற்றி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஜென்ரலாக விவசாயிகள் மத்தியில் திருச்சி நிறுவனம் இல்லை விராலிமலை நர்சரி அப்படின்னா அது ஏர்லி பேர்டு அப்படிங்கிற ஒரு மீனிங் எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த கான்செப்டை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக பல இடங்களில்.
ஓ.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திருச்சி நர்சரி இல்லை திருச்சி நிறுவனம் விராலிமலை நர்சரின்னு சொல்லிட்டு கன்றுகளை கொடுக்குறது மட்டும் கிடையாது, அதை நல்லபடியாக ஒரு ஹார்டனிங் பண்ண ஒரிஜினல் வெரைட்டியை கொடுத்தா கூட நமக்கு சிக்கல் இல்லை.
ம்.
பட் என்னென்னா ரகங்களை தவறாக கொடுக்குறது, இல்லை பேபி பிளான்ட்ஸ்னு சொல்லுவோம்.
ம்.
சி அதாவது ஒரு பழச்செடி அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மாதிரி கன்றுகள்லாம் பார்க்குறீங்க, இந்த மாதிரி பை வந்து இது இப்படி வராதுங்க சார்.
ம்.
ஒரு ஒரு பிளான்ட் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிடையாது.
ஓ.
ஒரு ஒரு கிராஃப்டிங் பண்ணும்போது ஒரு சின்ன பையில் போட்டு வளர்ப்பாங்க.
ம்.
பல இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பேபி பிளான்ட்டை கொண்டு வந்து டேரெக்டாக ஃபார்ம்ஸை கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது ஹெவி மோர்டாலிட்டிஸ் இருக்கும், பிளான்ட் சர்வே ஆகாது.
ம். ஓ.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், இது இப்போ கிடையாது, நம்ம ஆரம்பித்த காலம் தொட்டே இது முறையாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஒரு பிளான்ட்ஸை கொண்டு வந்து திரும்ப நம்ம சாயிலுக்கு அதை மாற்றி ஹார்டனிங் பண்ணி வச்சுருந்து அதை தேவையான அளவு மெச்சூர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த பிளான்ட்ஸை வந்து நம்ம ஃபார்மர்ஸ்க்கே கொடுக்குறோம்.
ம். ஓகே.
ஸோ இது என்ன பண்ணுறாங்க, ராங் கமிட்மெண்ட்டில் போயிட்டு உங்கள் பிளான்ட்ஸை கொடுத்து அப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட் எதையோ சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி அந்த ஃபார்மர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் நமக்கு கால் பண்ணாங்க.
ம்.
அப்போ நம்ம போய் பார்க்கும்போது நம்மளே கிடையாது, எங்கேயோ எதையோ வாங்கினதை அவங்க திருச்சி நர்சரி ஏர்லி பேர்டாக புரிஞ்சு வச்சுருந்தாங்க.
ம்.
அப்புறம் அதை விலைக்கு சொன்னாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
ஸோ நம்ம விவசாயம் சொல்ல வர்றது, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இவங்க தான் நம்மளுடைய ஏரியா அக்ரோனமிஸ்ட்.
ம். ம்.
எங்கள் ஏரியா அக்ரோனமிஸ்ட்ங்கிறவங்க ப்ராப்பரான இதுதான் எங்களுக்கான யூனிஃபார்ம், இதுதான் எங்களுக்கான லோகோ, இதுதான் விவசாய தீர்வகம் ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன்.
ஓ. ம்.
இவங்க தான் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ரோச் பண்ணுறது எங்கள் நிறுவனத்தை சேர்ந்த ஏரியா அக்ரோனமிஸ்டாங்கிற வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் பேர் நீங்களும் விசிட் பண்ணுங்கள். ஒரு பயணங்கிறது நம்ம திரும்ப திரும்ப அதை தான் சொல்லுவோம்.
ஓகே.
நீங்கள் எங்கள் ஏரியா விசிட் பண்ணி எல்லாம் உங்களுக்கு அது பரிந்துரை பண்ணாலுமே கூட அடுத்த கட்டம் நீங்களும் நேரடியாக வாங்க, வந்து எங்களுடைய நிறுவனத்தை பாருங்கள், எங்களுடைய மற்ற விஷயங்கள் பிளான்ஸு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முறை விவசாயத்தை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஏமாற தேவையில்லை.
ம்.
எஸ் சார், பொதுவாக இப்போ நான் நிறைய ஃபார்மரை வந்து மீட் பண்ணிட்டோம் இந்த லாஸ்ட்டு ஒரு ஒன் இயரில். ஸோ இப்போ நிறைய ஃபார்மர்கிட்ட பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பிளான்ட் வாங்கி நடுறதை பற்றி பேசுகிறாங்க, ஈல்டை பற்றி பேசுகிறாங்க. இடையில ரன்னிங் காஸ்ட், மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ பொதுவாக எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே எல்லா பிஸ்னஸ்லேயுமே ரன்னிங் காஸ்ட், மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுங்கிறது பொதுவாக இருக்கும். பட் ஆனால் நிறைய ஃபார்மர் சைடு இருந்து அதுக்கான பிளானும் இல்லை. ஸோ அதை பற்றி அப்ரோச் பண்ணாலும் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
புரியுது சார், அது இருக்கிறது தான். இந்த சிக்கல் எப்படின்னா ஒரு சிம்பிளாக புரியுற மாதிரி வச்சுக்குவோம்.
ம். ம்.
இப்போ ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா வச்சுக்குவோம்.
அதாவது மெயின் ஓகே.
ஹோட்டல் பிஸ்னஸுக்கு எல்லாமே முக்கியம்தான்.
ஆ.
அதாவது எந்த லொக்கேஷன் நம்ம அமைக்கிறோம், தெளிவான ஒரு கட்டமைப்பு எல்லாம் முக்கியம். அதை தாண்டி நம்ம ஹோட்டலில் நம்ம அப்பாயின்ட் பண்ணக்கூடிய சமையல்காரன்னு சொல்லுவோம், இல்லை செஃப்னு சொல்கிறோம், அவங்க முக்கியம்.
ம்.
ஆனால் இது எல்லாத்தையும் பெஸ்ட்டாக பண்ணிவிட்டு அந்த சமையல் செய்கிறதுக்கு தேவையான ரா மெட்டீரியல், மளிகை சாமான் எதுவுமே நான் ப்ராப்பராக வாங்கி கொடுக்க மாட்டேன்னா அந்த ஒரு செஃப்ட்டே நம்ம ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டை எதிர்பார்க்க முடியுமா?
கண்டிப்பா.
இந்த சிக்கல் தான். இதை சிம்பிளாகவே நம்ம புரிஞ்சுக்குவோம்.
ம்.
ஒரு விவசாயத்தில், அதுவும் முக்கியமாக பழ விவசாயத்தில், நீங்கள் பழச்செடியை வாங்கி வைக்கிறதுங்கிறது உங்களுடைய டோட்டல் முதலீடுல ஒரு ப ஒரு பகுதி தான், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சிருக்கீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பிளான்ஸை கொண்டு வச்சுட்டு அடுத்த டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக ஈல்டு வரும்னு சொல்லி எதிர்பார்த்து உட்காந்துக்காதீங்க. அது அது ஏமாற்றத்தில் முடியும். ஸோ நீங்கள் நீங்கள் பிளான் பண்ண வேண்டியது உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் பிளான்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ம்
மிச்சதை you have to நீங்கள் வந்து அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களும் வச்சுக்கணும். ஏன்னா பழ விவசாயங்கிறது குறைஞ்சபட்சம் அது ரகத்தை பொறுத்து இருக்க. நம்ம ரெட் டைம்லாம் ரெண்டாவது வருஷமே ஸ்டார்ட் ஆயிருங்கிறோம். வியட்நாம் சூப்பர் மாதிரியான ஜாக் ஃப்ரூட் வந்து பதினெட்டு மாதங்கள் ஈல்டு ஸ்டார்ட் ஆயின்னு சொல்கிறான். சொன்னாலுமே கூட பொதுவாக நீங்கள் பழ விவசாயம் புரிஞ்சிக்க வேண்டியது தேர்ட் இயர்ல தான் நமக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு இயர் நீங்கள் எப்படி பராமரிக்குங்கிறத பொறுத்து தான் அந்த மூணாவது வாரம் வரக்கூடிய விளைச்சல் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும்.
ம் ம்
அதனால இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுங்கிறத தாண்டி நியூட்ரிஷன், பெஸ்ட் டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும். அன்னைக்கு கூட நம்ம ஒரு விசிட் பண்ணும்போது பார்க்குறாங்க, பிளான்ஸுக்கு பற்றி களைகள் மண்டி போய் கிடக்குது. என்னன்னு கேட்கும்போது அவங்களுக்கு அதுக்கு தேவையான செலவு பண்ணக்கூட சில இடங்களில் யோசனை இருக்குது. பட் தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி பராமரிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கும் நம்ம சொல்யூஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். என்றைக்குமே விவசாயிகள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் சொல்லிட்டு விடுறதில்ல, அது எதனால நடக்குது அவங்க சிலையும் புரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா அது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் வேலையாட்கள் பிரச்சனை, கூலி எல்லாமே சேரும் போது ஒரு கட்டத்தில் டயர்டாகி தான் நம்ம சரியான பராமரிப்பு இல்லாமல் விட்டுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அந்த வீடு மேட்டை கூட கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
இப்போ ஒரு பழ விவசாயம் அப்படின்னா என்டையர் ஃபீல்டுக்கு நீங்கள் வீடு மேட் போகணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு தேவை அந்த பிளான்ட்டை சுற்றி இருக்க ஏரியாக்கள் கடையில் இருந்தாமே நம்ம சக்ஸஸ் பண்ணிட முடியும். அதுக்கு நம்ம கஸ்டமைஸ்டாக வீடு மேட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் சரி, இப்போ வாட்டர் கனெக்ஷனாக இருக்கட்டும், வீடு மேட்டாக இருக்கட்டும், அடுத்தடுத்த கட்டங்கள் எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம என்ன கொடுக்க முடியுங்கிறது சேர்த்து தான் நம்ம யோசிக்கிறோம்.
ம்
ஸோ விவசாயிகள் புரிஞ்சிக்க வேண்டியது முதலீடு லாபம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்க இடையில இருக்கக்கூடிய இந்த இடுபொருட்களான செலவு இதை தெளிவாக பண்ணணும். இதை நம்ம இன்னைக்கு ஒரு காலத்தில் வெறும் ஆலோசனைகளை கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு ஒரு விவசாய தீர்வமாக அதற்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸையும் நம்மளே கொடுக்க ஆரம்பித்தோம். நல்ல தரமான பொருட்களை முடிந்த அளவு குறைவான விலையில நேரடியாக விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். நமக்கு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே நேரடியாக விவசாயிகளுக்கு நம்மளுடைய ஏரியா மூலம் போக போகுது. அதனால பெட்டர் ப்ரைஸிங் தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் பல விவசாயத்தை நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணால் மட்டும்தான் தேர்ட் இயர்லேருந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த நாலு லட்சம் அஞ்சு லட்சங்கிறத அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு விவசாயத்தில் உள்ள வாங்க.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா early bird nursery area அக்ரோனமிஸ்டோட பேசியிருந்தோம். ஸோ அவங்க வந்து விவசாயிகள் மத்தியில் சந்திக்கக்கூடிய கேள்விகளையும் சரி, தவறான புரிதல்களையும் சரியான விளக்கமும் அவங்களும் நேரடியாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு டைமும் வரும்போதும் புது புது முயற்சிகளை விவசாயிகள் மத்தியில் புகுத்திட்டே இருக்கீங்க. அடுத்தடுத்த புதிய ரகங்களை பற்றி நம்ம நிறைய காணொலி மூலயமா நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.